அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து இறால் பெரட்டல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். பாத்திரம் நல்லா காயட்டும். பாத்திரம் காஞ்சதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கட் பண்ண சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் செவந்து வரட்டும். இது கூடவே வந்து வாசத்துக்காக நான் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே வந்து நறுக்குன தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற வரை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து காரம் பிடிக்கும்னா நீங்கள் மூணு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இறாலை வந்து ஒரு தடவை தண்ணி ஊற்றி அலசிட்டு மசாலா கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலா எல்லாம் இறால் மேலே படுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இறால் வந்து ஒரு அரை பதமாக வெந்ததுக்கப்புறம் ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கிளறி விட்டுக்கோங்க. இது கூடவே வந்து அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஒரு தடவை கிளறி விட்டுறலாம்.
இப்போது வந்து நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இப்போ வந்து ஒரு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு கால் மணி நேரம் கிட்ட நல்லா கொதித்து தண்ணியெல்லாம் வத்துற அளவுக்கு வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தண்ணியெல்லாம் வற்றி வரணும். தண்ணி நல்லா வற்றுனதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சுவையான இறால் பெரட்டல் ரெடி ஆயிடுச்சு.